அனைவருக்கும் வணக்கம். சகல செல்வங்களையும் தரக்கூடிய உப்பு தீபம் வீட்டில் ஏற்றும் முறை, எந்த நாளில் ஏற்றலாம், உப்பு தீபம் ஏற்றுவதால் என்னென்ன பலன்கள் ஏற்படுங்கிறத இந்த வீடியோல பார்க்கலாம். இது மார்கழியுடைய வெள்ளிக்கிழமை. பொதுவா மார்கழி மாதம்ங்கிறது இறை வழிபாட்டிற்கு உகந்த மாதம். இந்த மார்கழி மாதத்துல வெள்ளிக்கிழமை மிகவும் சிறப்பானது. இந்த வெள்ளிக்கிழமையில நீங்க உப்பு தீபம் ஏற்றுனீங்கன்னா உங்களுக்கு அதீத பலன்கள் கிடைக்கும். இந்த மார்கழி மாதத்துல நீங்க ஒரு நாள் வழிபாடு செஞ்சீங்கன்னா அது ஆண்டு முழுவதும் வழிபாடு செஞ்சதற்கான பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். இந்த உப்பு தீபம் ஏற்றுவதால உங்களுக்கு கோடீஸ்வர யோகம் கிடைக்கும் மற்றும் அல்ல அல்ல குறையாத பணமும் உப்பு தீபம் ஏற்றுவதால் கிடைக்கும். உப்பு தீபம் ஏற்றி வழிபட்டால் நோய் தீரும் என்பது ஐதீகம். தீராத பிணியில் அவதிப்படுபவர்கள் வீட்டில் இந்த உப்பு தீபம் ஏற்றி வழிபடலாம். நிறைய செல்வங்கள் இருந்தாலும் ஆரோக்கியம் இல்லை என்றால் எதையுமே அனுபவிக்க முடியாது. அப்படி ஆரோக்கியத்தை தர இந்த உப்பு தீபத்தை நீங்கள் ஏற்றலாம். உங்களுடைய கடன் தொல்லைகள், கஷ்டம், துன்பங்கள் என அனைத்துமே இந்த உப்பு தீபம் ஏற்றுவதால் நீங்கும். இந்த உப்பு தீபம் ஏற்றுவதால லட்சுமி தேவியின் அருள் உங்களுக்கு பரிபூரணமாக கிடைக்கும். இந்த தீபம் நீங்க வீட்டுல மட்டுமா ஏத்தணும்னு கேட்டீங்கன்னா இல்லை, நீங்க உங்க வீடுகள்லயும் இந்த உப்பு தீபத்தை ஏத்தலாம். இல்லைன்னா உங்களுடைய office, school, college, business place எதுவா இருந்தாலுமே நீங்க இந்த உப்பு தீபத்தை எந்த இடத்தில் வேணுமானும் ஏத்தலாம். நீங்க காலையும் மாலையும் தான் இந்த உப்பு தீபத்தை ஏத்தணும். அதிலேயும் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் நீங்க உப்பு தீபம் ஏத்துனீங்கன்னா உங்களுக்கு அதீத பலன்கள் கிடைக்கும். வெள்ளிக்கிழமை மற்றும் பௌர்ணமி நாட்களில் உப்பு தீபம் ஏற்றுவது நமக்கு அதீத பலன்களை பெற்றுத்தரும். நீங்க வாரம் ஒரு முறையோ அல்லது மாதம் ஒரு முறையோ இந்த உப்பு தீபம் ஏற்றி வழிபாடு செய்யலாம். நீங்க எந்த தீபம் ஏற்றுவதா இருந்தாலும் முதல்ல உங்களுடைய நிலைவாசல விளக்கேத்திட்டு அடுத்ததாக உங்களுடைய பூஜை அறையில நீங்க விளக்கு ஏத்தணும். நான் இன்னைக்கு வெள்ளிக்கிழமைங்கிறத நிலைவாசலுக்கு மஞ்சள் குங்குமம் எல்லாம் இட்டுக்கிறேன். ஒற்றைப்படையில நிலைவாசலுக்கு மஞ்சள் குங்குமம் எல்லாம் இட்டுக்கோங்க. அடுத்து நிலைவாசல்ல 2 அகல் விளக்கு ஏத்திட்டு அடுத்ததாக நீங்க உங்களுடைய பூஜை அறையில விளக்கு ஏத்தணும். இதற்கு அர்த்தம் மகாலட்சுமி தாயாரை நமக்கு வீட்டுக்கு வெளியே இருந்து உள்ள கூட்டிட்டு வரதா அர்த்தம். அதனால முதல்ல உங்களுடைய நிலைவாசல விளக்கு ஏத்திட்டு அடுத்ததா உங்களுடைய பூஜை அறையில விளக்கு ஏத்துங்க. பௌர்ணமி நாள்ல நீங்க உப்பு தீபம் ஏற்றி வழிபட்டீங்கன்னா உங்க தொழிலில் உள்ள தடை, வருமான தடை, பதவி உயர்வு கிடைப்பதில் உள்ள தடைகள் என அனைத்து பிரச்சனைகளும் இந்த உப்பு தீபம் ஏற்றி வழிபடுவதால் நீங்கும். நீங்க உங்க வீட்டுடைய நிலைவாசல்ல 2 எலுமிச்சம்பழம் வச்சீங்க அப்படின்னா உங்க வீட்டில் உள்ள கண் திருஷ்டிகள் எல்லாமே முற்றிலுமா அகலும். இதுக்கு நீங்க ஒரு எலுமிச்சம்பழம் எடுத்து அதை ரெண்டா கட் பண்ணிட்டு அந்த எலுமிச்சம்பழத்துடைய ஒரு சைட்ல லெமன் தடவி விட்டுக்கோங்க ஃபுல்லா. இன்னொரு சைட்ல குங்குமம் வச்சுக்கணும். ஒரு சைட்ல மஞ்சளும் இன்னொரு சைட்ல குங்குமம் வச்சுட்டு அதை நிலைவாசலுடைய 2 சைடும் வச்சிருங்க.
இந்த நிலைவாசல்ல வைக்கிற எலுமிச்சம்பழம் வாடிடுச்சுன்னா நீங்கள் செவ்வாய்க்கிழமை மாற்றிக்கலாம். இல்லை அப்படின்னா நீங்கள் வெள்ளிக்கிழமை மட்டும் நீங்கள் இதை மாற்றினா போதும். வாரத்துக்கு ஒரு முறை இந்த எலுமிச்சம்பழம் மாற்றினா போதும். இந்த எலுமிச்சம்பழத்தை நீங்கள் வீட்டுக்கு உள்ளே கொண்டு வந்து நீங்கள் ஏற்றுனதுக்கப்புறம் உள்ளே கொண்டு வரக்கூடாது. நீங்கள் ஒன்ஸ் இதை நிலைவாசலில் வச்சுட்டீங்கன்னா அப்படியே நீங்கள் வெளியே இதை கால் தடம் படாத இடத்துல கொண்டு போய் வச்சிடணும். நீங்கள் நினைத்த வேலை நினைத்தபடி கிடைக்க இந்த உப்பு தீபத்தை ஏற்றி நீங்கள் வழிபாடு செய்யலாம். நீங்க மனதில் நினைத்த காரியங்கள் தடைப்பட்டு கொண்டே இருக்கும்போது இந்த உப்பு தீபத்தை வாரம் ஒரு முறை ஏற்றி நீங்க வழிபாடு செஞ்சீங்க அப்படின்னா உங்களுக்கு 48 நாட்களுக்குள் நீங்க நினைத்த காரியங்கள் வந்து வெற்றி அடையும். பகைவர் தொல்லை நீங்கவும் இந்த உப்பு தீபத்தை நீங்க ஏற்றி வழிபாடு செய்யலாம். அடுத்து இந்த உப்பு தீபம் எப்படி ஏற்றலாம்னு பார்க்கலாம். நீங்க உப்பு தீபம் ஏற்றுவதற்கு முன்பாகவே உங்க வீடு ஃபுல்லா க்ளீன் பண்ணி உங்க பூஜை அறை க்ளீன் பண்ணிட்டு உங்க பூஜை பொருட்கள் எல்லாம் மஞ்சள் குங்குமம் இட்டு வச்சுக்கோங்க. அடுத்ததா சாமி போட்டோக்கெல்லாம் மஞ்சள் குங்குமம் எல்லாம் வச்சுட்டு மலர்களால அலங்கரிக்கணும். பொதுவா உப்பு வந்து லட்சுமி தாயின் ரூபம் என்று சொல்லுவாங்க. அந்த உப்பை பெருமைப்படுத்தும் விதமாக தான் நாம இந்த உப்பு தீபத்தை வந்து ஏற்றணும். உப்பு நம்ம வீட்டில் இருக்கிற நெகட்டிவ் எனர்ஜி எல்லாத்தையுமே அப்சர்வ் பண்ணிட்டு நமக்கு பாசிட்டிவ் எனர்ஜியை வந்து கொடுக்கும். ஸோ நம்ம வீடு ஃபுல்லாக வந்து பாசிட்டிவ் எனர்ஜி வந்து இந்த உப்பு தீபம் ஏற்றுவதால நிறைந்திருக்கும். நீங்கள் உப்பு தீபம் ஏற்றுவதற்கு இந்த மாதிரி 3 அகல் விளக்கு எடுத்துக்கணும். ஒரு அகல் விளக்கு நல்லா பெருசாக இருக்கணும், மீதி 2 வந்து சின்ன அகல் விளக்கு எடுத்துக்கோங்க. மஞ்சள்ல லக்ஷ்மி தாயார் வந்து குடியிருக்காங்க. மஞ்சள் வந்து மங்களகரமான பொருள். அந்த மஞ்சள் வச்சு நம்ம விளக்கு ஏத்துறதால நமக்கு அதீத பலன்கள் வந்து கிடைக்கும். முதல்ல ஒரு அகல் விளக்கு ஃபுல்லா நீங்க இந்த மஞ்சளை வந்து தடவிக்கணும். மஞ்சளை தண்ணீரை குளிச்சு வைக்கிறத விட பன்னீர்ல மிக்ஸ் பண்ணி நீங்க அகல் விளக்குல தடவணும். இப்படி பன்னீர்ல மிக்ஸ் பண்ணீங்கன்னா நல்லா வாசனையாகவும் வந்து உங்களுக்கு இருக்கும். அகல் விளக்கு ஃபுல்லா எந்த கேப்புமே விடாம நல்லாவே வந்து நீங்க மஞ்சள் வந்து தடவிக்கணும். மஞ்சள் தடவுனதுக்கு அப்புறமா ஒற்றை படையில வந்து குங்குமம் வச்சிருங்க. அடுத்து என்னோட ரெண்டாவது இந்த சின்ன அகல் விளக்குக்கும் வந்து என்ன அப்படின்னா மஞ்சள் குங்குமம் எல்லாம் இட்டுட்டு அடுத்து இன்னொரு அகல் விளக்குக்கும் ஃபுல்லா வந்து நான் மஞ்சள் குங்குமம் எல்லாம் இட்டுட்டேன். நீங்க உப்பு தீபம் ஏற்றுற விளக்கை வந்து வெறும் தரையில வைக்கக்கூடாது. அதனால ஒரு பித்தளையோ அல்லது வெள்ளி தட்டோ எடுத்து தான் நீங்க உப்பு தீபம் ஏற்றணும். இந்த தட்டுக்கும் வந்து ஒற்றை படையில நீங்க சந்தன குங்குமமோ அல்லது மஞ்சள் குங்குமமோ இடணும். ஒற்றைப்படையில நீங்க மஞ்சள் குங்குமம் வச்சதுக்கு அப்புறமா இந்த தாம்பூலத்தட்டு மேலதான் நீங்க உங்களுடைய பெரிய அகல் விளக்கை வந்து வைக்கணும். அடுத்ததா அந்த அகல் விளக்கு ஃபுல்லா நீங்க உப்பு எடுத்து போடணும். உப்பு வந்து நீங்க இந்த அகல் விளக்குல போடும்போது உப்பு எதுவும் கீழே கொட்டாம பார்த்து கரெக்டா போடணும். அடுத்ததா அந்த உப்பு போட்ட அகல் விளக்கு மேலேயே இன்னொரு விளக்கை எடுத்து வச்சு அந்த விளக்குல அர்ச்சனைக்கான அரிசிகளை வந்து போடணும். நான் பச்சரிசியை மஞ்சளை மிக்ஸ் பண்ணி போட்டிருக்கேன். இந்த மாதிரி அரிசியை வந்து அந்த அகல் விளக்குல போட்டுட்டு அதுக்கு மேல ஒரு அகல் விளக்கு வச்சு தான் நாம விளக்கு ஏற்றணும். நீங்க இந்த விளக்கு ஏற்றும் போது நல்லெண்ணெய் யூஸ் பண்றதா ரொம்ப நல்லது. விளக்கெண்ணெய் மற்றும் மிற்ற எண்ணெய்களை யூஸ் பண்றதை அவாய்ட் பண்ணிக்கோங்க. நல்லெண்ணெய் போட்டு ரெட்டை திரி போட்டு தான் நீங்க விளக்கு ஏற்றணும்.
நீங்க உப்பு தீபம் ஏற்றும்போது உப்பு தீபம் ஏத்துற அந்த தாம்பூலத்தட்டுக்குமே வந்து மஞ்சள் பூக்களோ அல்லது உங்களுக்கு என்ன பூக்கள் கிடைக்குதோ அந்த பூக்கள் வச்சு நீங்க அந்த தட்டையும் வந்து அலங்கரிச்சுக்கோங்க. அடுத்து விளக்கு ஏத்துனதுக்கு அப்புறமா சந்தன ஆராதனை காமிச்சிட்டு மறுபடியும் கற்பூர ஆராதனை எல்லாம் காமிச்சு நீங்க வழிபாடு செய்யலாம். நான் இன்னைக்கு நெய்வேத்தியமா பாதாம் வச்சிருக்கேன். நீங்க ஏதாவது ஒரு ட்ரை ஃப்ரூட்ஸோ இல்லை சர்க்கரை பொங்கலோ பாயாசமோ இல்லைனா வந்து அவலை வந்து நாட்டு சர்க்கரையில மிக்ஸ் பண்ணி இந்த மாதிரி ஏதாவது ஒரு நெய்வேத்தியமா வந்து வைத்து தான் நீங்க வழிபடணும். இந்த உப்பு தீப வழிபாட்டின் போது நீங்க கனகதார ஸ்தோத்திரம் படிச்சு வழிபட்டீங்க அப்படின்னா அது ரொம்ப சிறப்பானதாக இருக்கும். நீங்க உப்பு தீபம் ஏற்றி வழிபட்டு முடிச்சிட்டீங்க அப்படின்னா நீங்க அதை எப்படி க்ளீன் பண்ணணும்னு பார்க்கலாம். நீங்க உப்பு தீபம் ஏற்றிய அந்த நாளே வந்து அந்த உப்பை வந்து நீங்க எடுத்து நீங்க யூஸ் பண்ணக்கூடாது. நீங்க உப்பு தீபம் வெள்ளிக்கிழமை ஏத்துறீங்க அப்படின்னா சனிக்கிழமை தான் அந்த உப்பு தீபத்தையே நீங்க எடுக்கணும். எடுத்ததுக்கு அப்புறமா அதுல இருக்கிற உப்பு எல்லாத்தையும் ஒரு கிண்ணத்துல போட்டுடணும். அந்த கிண்ணத்துல தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு அந்த தண்ணியை வந்து நீங்க ஓடும் தண்ணியில தான் வந்து மிக்ஸ் பண்ணி விடணும். ஒரு ஆத்துலேயோ இல்லை ஏதாவது ஒரு நீர்நிலைகளை வந்து நீங்க கலந்து விட்டுறலாம். உங்ககிட்ட நீர்நிலைகள் எதுவும் இல்லை அப்படின்னா நீங்க கால் தடம் படாத இடத்துலையோ இல்லை வந்து உங்க சிங்க்லேயோ வந்து நீங்க ஊத்திக்கலாம். அப்படி நீங்க சிங்க்ல ஊத்துறீங்க அப்படின்னா உங்க சிங்க் வந்து கிளீனா இருக்கணும். இந்த மாதிரி உப்பு தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சீங்கன்னா செல்வ செழிப்பு படிப்படியா உங்க வீட்டில் முன்னேறதை உங்களால பார்க்க முடியும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.